வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்க்கல்வித்துறையின் பேராசிரியர் தென்னவன் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். எங்களுடைய பிறந்த கிராமமான பெரியதும்பூரிலிருந்து என்னுடைய உரையாடல் உங்களை நோக்கி. நாகப்பட்டினம் மாவட்ட விடுதலை போராட்ட இயக்கமும் அதனுடைய பங்களிப்பும் என்று பார்க்கிற போது மிக முக்கியமாக நாம் குறிப்பிட வேண்டிய ஒரு மகத்தான ஆளுமை. இந்தியாவில் இரண்டு இடங்களில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. ஒன்று தண்டி உப்பு சத்தியாகிரகம். அது கவிக்குயில் சரோஜினி தேவியார் முன்னிலையில் காந்தியார் தலைமையில் நடைபெற்றதாக வரலாறுகள் பதிவு செய்கின்றன. தென்னாட்டை பொறுத்தளவில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல் என்று குறிப்பிடப்படுவது. இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக வரலாறு பல சுவாரஸ்யமான செய்திகளை தன்னகத்தே கொண்டது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்த மிக முக்கியமான ஆளுமை சர்தார் வேதரத்னம் பிள்ளை. பதினான்கு ஆண்டுகள் சென்னை மாகாண உறுப்பினராக அரசியல் ரீதியாக பங்காற்றினார். இதற்கு முன்பாக இந்த விடுதலை போராட்டம் நடைபெற்ற போது வேதாரண்யத்தில் இந்த மாபெரும் எழுச்சி நடக்கிறது. விடுதலை போராட்ட வீரர்கள் தமிழ்நாட்டின் அல்லது தென்னாட்டின் பல பகுதிகளிலிருந்து வழிநடை சிந்து பாடியபடியே, விடுதலை சிந்து இசைத்தபடியே அங்கே போகிறார்கள். போகிற வழியில் ஆங்கில காலனிய ஆதிக்கம் ஒரு உத்தரவிட்டிருந்ததாக எங்கள் பகுதிகளில், குறிப்பாக எங்கள் ஊரில் எங்கள் வீட்டு மூத்தவர்கள் பெரியவர்கள் சொன்ன செய்தி, அவர்களுக்கு உணவோ தண்ணீரோ கொடுக்கக்கூடாது என்று ஒரு எழுதப்படாத சட்டமாக ஆங்கில காலனி ஆதிக்கம் சொல்லி வைத்திருந்ததாக சொல்லுகிறார். ஆனால் மக்கள் எப்போதுமே விடுதலை வீரின் பக்கமாக, விடுதலை போராட்ட களத்தில் நிற்பவர்களாக சாமானிய மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு எங்கள் பகுதி மக்களே ஒரு சான்றாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி வேதாரண்யத்தை நோக்கி அணி அணியாக விடுதலை போராட்ட வீரர்கள் செல்கிற போது அவர்கள் உணவில்லாமல், குடிக்க நீர் இல்லாமல் இந்த போராட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் முயற்சியாக எப்போதுமே ஆளும் வர்க்கம் இந்த இது போன்ற முயற்சிகளை செய்யும் என்கிற அடிப்படையில் அது நடந்தது. ஆனால் மக்கள் இரவோடு இரவாக உணவை தயாரித்து மரங்களில் கட்டி வைத்து விடுவார்கள். மரங்களில் மூட்டையாக உணவு மூட்டைகள் தொங்கிக் கொண்டிருக்கும். போகிறவர்கள் மரங்களில் மர நிழலில் அமர்ந்து மூட்டையை அவிழ்த்து சோற்றை சாப்பிட்டு விட்டு தண்ணீரை குடித்து விட்டு தங்களுடைய விடுதலை போராட்ட கள பங்கேற்பை நிகழ்த்தும் பொருட்டு அணி அணியாக சென்றார்கள். இது என்ன சுவாரஸ்யம் என்றால், எங்கள் பகுதிகளில் மாடுகள் கன்றுகளை ஈணுகிற போது நஞ்சிக்கொடியை கொண்டு போய் சில மரங்களில் கட்டுவார்கள். குறிப்பாக ஆலமரம், அரச மரத்தில் கட்டுகிற ஒரு முறை இருக்குது. அது ஒரு தொல் அறிவியல் கூறு. அதில் மரபு மருத்துவம் இருக்கிறது. இந்த நஞ்சு வந்து நல்ல மரமாக இருக்கிற அரச மரத்தில் கட்டுவதன் மூலமாக அதனுடைய நச்சுத்தன்மை நீக்கப்படும் என்கிற பழைய மரபார்ந்த அறிவியல் கூறு அதற்குள்ளே இருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதிகளில் இந்த மரங்களில் நஞ்சுக்கொடி கட்டுறது அப்படின்னு ஒரு வழக்காறு இருக்குது, தொடர்கிறது. அது போன்ற நஞ்சுக்கொடிகள் தான் கட்டப்பட்டிருப்பதாக காலனி ஆதிக்க காவல்துறை நினைத்து கொண்டு வாளாவிருந்து விட்டது. ஆனால் மக்கள் அரசின் எதிர்ப்பை மீறி, தடை உத்தரவுகளை மீறி போகிற வருகிற இந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கான உணவை மரங்களில் நஞ்சுக்கொடி கட்டுவதை போன்றதேன ஒரு ஒரு செயன்மையை அவர்கள் செய்தார்கள். விடுதலை போராளிகள் வயிறார உண்டு அந்த பயணத்தை தொடர்ந்தார்கள் என்கிற வழக்காற்று கதை, செவி வழி செய்தி, கர்ணபரம்பரை கதை என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளலாம். இந்த கதைகளை நான் கேட்டிருக்கிறேன். இந்த போராட்டம் ஒரு அளப்பரிய வீச்சை இந்திய விடுதலை போராட்டத்தில் தாக்கம் செலுத்தியது என்று நாம் பார்க்கிறோம். இதை முன்னின்று நடத்தியவர் சர்தார் வேதரத்னம் பிள்ளை. அவருடைய இயற்பெயர் வேதரத்னம். சர்தார் என்கிற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தலைவர் என்று பொருள்படும்படியான சர்தார் என்கிற பட்டத்தை அவருக்கு வழங்கினார். ஏனென்றால் அப்படி ஒரு மகத்தான ஆளுமை அவர். நீண்ட நெடுங்காலம் சிறை தண்டனை பெற்றவர். காந்தியடிகளுடைய அத்தனை போராட்டத்திலும் அவர் மிகப்பெரிய நிலக்கிழாராக வசதி வாய்ந்த ஒரு குடும்பத்தில் இருந்த போதிலும் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணிப்போடு இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டார் என்கிற வரலாறு மகத்தான வரலாறு. அப்படி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவர் கஸ்தூர்பா காந்தி கன்னியா குருகுலம் என்கிற ஒரு குருகுலத்தை தோற்றுவிக்கிறார். பெற்றோரை உற்றாரை இழந்த கைவிடப்பட்ட மனிதர்களுக்கான ஒரு புகலிடமாக அந்த குருகுலம் இருந்திருக்கிறது. இன்றளவும் அந்த குருகுலம் தொடர்கிறது. சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்களுடைய பேரன் அப்பாக்குட்டி என்கிற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை இன்றைக்கும் அதை வழிநடத்தி வருகிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன்.
இப்படியான ஒரு விடுதலை போராட்ட பங்களிப்பின் நாகப்பட்டினம் மாவட்டம், குறிப்பாக வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் ஒரு சிறந்த தனித்த புகழ்மிக்க இடத்தை கொண்டிருப்பது என்பது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. இது வேதாரண்யத்தில் நடந்த நிகழ்விலும் நான் இந்த பதிவை செய்திருக்கிறேன். இதில் சுவாரஸ்யமான கதை என்பது, விடுதலை போராளிகளை மக்கள் வெகு ஆர்வமாக, வெகு ஜனநாயகபூர்வமாக ஆதரித்தார்கள் என்பதும், இதற்காக ஆங்கில காலனி ஆதிக்கம் எழுப்பிய தடை உத்தரவை மீறியதுமான ஒரு நிமிர்ந்த சுயமரியாதை உணர்வோடு கூடிய அவர்களுடைய மனப்பான்மையை என்றென்றும் நாம் மதித்து போற்றலாம். நன்றி.